ஓம் சாந்தி. 17/3/2025. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நம்முடைய இந்த பிராமண வாழ்க்கை மிகவும் விலை மதிப்பு வாய்ந்ததாகும். நம்முடைய வாழ்க்கையின் மகத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு மதிப்பளிக்க வேண்டும். நம்முடைய விலை மதிப்பு வாய்ந்த நேரத்தின் மதிப்பை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய ஒவ்வொரு எண்ணங்களும் மிகவும் விலை மதிப்பு வாய்ந்ததாகும், மிகவும் மகான் தன்மை வாய்ந்ததாகும். அதனுடைய எனர்ஜி முழு உலகத்தையும் சென்றடைகின்றது. நாம் நெகட்டிவாக சிந்தித்தோம் என்றால் வாயுமண்டலத்தில் நெகட்டிவ் எனர்ஜி பரவும். அதன் மூலம் வாயுமண்டலத்தை அசுத்தமாக்கிவிடும். இந்த ஸ்தாபன காரியத்தில் சூட்சும ரூபத்தில் மிகப்பெரிய தடைகளை உருவாக்குகின்றது. ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். என்னவென்றால், நம்முடைய விக்கர்மங்களை விநாசம் செய்வதற்காக பாபாவிடம் நாம் யோகம் செய்கின்றோம். எந்த அளவிற்கு நம்முடைய யோகம் சக்திசாலியாக இருக்குமோ, அதாவது எந்த ஒரு எண்ணங்களும் இன்றி ஒரு தந்தையின் நினைவில் மட்டும் நாம் மூழ்கி இருக்கின்றோமோ, அந்த அளவிற்கு நம்முடைய விக்கர்மங்கள் அனைத்தும் விநாசமாகிவிடும். எந்த அளவிற்கு நம்முடைய விக்கர்மங்கள் விநாசமாகின்றதோ நம்முடைய சன்ஸ்காரங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். நாம் மிகவும் லேசாக மாறிவிடுவோம். நம்முடைய குஷியின் அளவு அதிகரிக்கும். நமக்கு வருகின்ற தடைகள் அனைத்தும் சமாப்தமாகிவிடும். நம்முடைய ஸ்திதி விருத்தி அடையும். ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். என்னவென்றால், நம்முடைய விக்கர்மங்களை விநாசம் செய்வதற்கான சரியான நேரம் இதுவே ஆகும். இதில் முழு கவனத்தை செலுத்துவோம். ஒருவேளை விக்கர்மங்களை நாம் விநாசம் செய்யவில்லை என்றால் அதனுடைய பலனை நாம் அனுபவிக்க வேண்டி வரும். அது மிகவும் பயங்கரமாக இருக்கும். நாம் சிறிதளவு விக்கர்மங்களை செய்யவில்லை. 2500 ஆண்டுகள் அரைக்கல்பம் எப்படிப்பட்ட விக்கர்மங்களை செய்தோம் என்று நமக்கு தெரியாது. யார் யார் எப்படி விக்கர்மங்களை செய்திருக்கின்றார்கள் என்பதும் அவர்களுக்கு தெரியாது. இப்பொழுது நல்ல முறையில் தபஸ்யா செய்து நம்மை நாம் விக்கர்மங்களை வென்ற ஆத்மாவாக மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்முடைய விக்கர்மங்கள் விநாசமாகிக் கொண்டே செல்கின்றது என்பதை சூட்சுமமாக நாம் ஒரு விஷயத்தில் புரிந்து கொள்ள முடியும். என்னவென்றால், நம் மூலமாக எந்த ஒரு விக்கர்மங்களும் ஏற்படாது. பொய் பேசுவது, பழி போடுவது, விக்கர்மங்களை செய்வது, விகாரத்திற்கு வசப்படுவது, திருடுவது, ஏமாற்றுவது, கோபப்படுவது, இந்த அனைத்தும் அமைதியாகிக் கொண்டே செல்லும். இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடியும் நம்முடைய விக்கர்மங்கள் எந்த அளவிற்கு விநாசமாகி இருக்கின்றது என்று. இப்பொழுது நம்முடைய விக்கர்மங்களை விநாசம் செய்வதில் நம்முடைய முழு குறிக்கோளும் இருக்க வேண்டும். முழு கவனத்தை அதில் செலுத்துங்கள்.
ஒரு விஷயத்தில் மிகுந்த கவனத்தை செலுத்துவோம். என்னவென்றால் நம் மூலமாக எந்த ஒரு விக்கர்மங்களும் ஏற்படக்கூடாது. இதை இரண்டு கோடிட்டுக் கொள்ளுங்கள். ஏனென்றால் சூட்சும ரூபத்தில் விக்கர்மங்களை செய்து கொண்டே இருந்தோம் என்றால் அதனுடைய தண்டனை 100 மடங்கு அதிகரித்து கொண்டே செல்லும். ஒருபொழுதும் லேசாக நாம் ஆக முடியாது. விக்கர்மங்களின் சுமை நம்மை கீழே அழுத்திவிடும். வாருங்கள், நம்மை நாம் சோதனை செய்வோம். யாருடைய குஷியையும் நாம் அபகரிக்கவில்லைதானே? மற்றவர்களின் மனோநிலையை சீர்குலைத்தோமா? யாராவது குழப்பமடைவதற்கு நாம் காரணமாக இருக்கின்றோமா? மற்றவர்கள் கவலைப்படுவதற்கு நாம் காரணமாக இருக்கின்றோமா? நம்முடைய பார்வை எப்பொழுதும் தேகத்தின் மீது செல்கின்றதா? தேகத்தினுடைய கவர்ச்சி நம்மை கவர்ந்திழுக்கின்றதா? தேகதாரியின் மீது நம்முடைய கவனம் செல்கின்றதா? அதன் மூலமாக விகல்பங்கள் ஏற்படுகின்றதா? இவை அனைத்தும் சூட்சுமமான விக்கர்மங்களாகும். இவை அதிகரித்து கொண்டே சென்றால் ஆத்மாவின் சுமை அதிகரித்துவிடும். சுமையாக இருக்கக்கூடிய ஆத்மா, சுமையை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய மனம் ஒரு பொழுதும் பறந்து மேலே செல்லாது. நம்முடைய யோகமும் கடினமாகிவிடும், பாரமாகிவிடும். வாழ்க்கையில் குஷி முற்றிலும் அழிந்துவிடும். யாருக்கு வீணான எண்ணங்கள் எப்பொழுதும் ஓடிக்கொண்டிருக்கின்றதோ மற்றும் யாருக்கு யோகம் சரியாக அமைவதில்லையோ, யார் மிகுந்த குழப்பத்தில் துக்கத்தில் இருக்கின்றார்களோ நன்றாக புரிந்து கொள்ள முடியும். அவர்கள் மூலமாக சூட்சும விக்கிரமங்கள் இன்று வரை நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்று. வாருங்கள், நாம் அனைவரும் விக்கிரமங்களை முழுமையாக முடித்து விடுவோம். விக்ரமஜீத் ஆகிவிடுவோம், நீர்விகாரி ஆவோம். அப்பொழுது இந்த மகான் ஸ்தாபனை காரியத்திற்கு நம் மூலமாக யோகதானம் சென்று கொண்டே இருக்கும். பணத்தை கொடுப்பது, உடல் மூலம் சேவை செய்வது, யக்கிய சேவை செய்வது, இது மட்டும் போதாது. நாம் மிகுந்த யோக யுக்த் நிலையில் நிலைத்திருந்து விக்கிரமங்களை வென்றவர்களாக மாறிவிட்டு இந்த ஸ்தாபனை காரியத்தை முழுமையடையச் செய்விக்க வேண்டும். அது நம்முடைய முக்கியமான கடமையாகும். இன்று நாம் சோமானில் நிலைத்திருப்போம். நான் ஆத்மா ராஜ ரிஷியாக இருக்கின்றேன். மிகவும் ராயலான ஆத்மாவாக இருக்கின்றேன். லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் பரிஸ்தாவாக இருக்கின்றேன். நடந்தாலும் திரிந்தாலும் பரிஸ்தாவாக இருக்கின்றேன். என்னிடமிருந்து நாலாபுறமும் சக்திசாலி வைப்ரேஷன் பரவிக்கொண்டிருக்கின்றது. என்னுடைய பிரகாசமான வெளிச்சத்தின் மூலமாக முழு உலகத்தில் இருக்கக்கூடிய காரிருள் அகன்று விடுகின்றது. இது போன்ற அனுபவத்தை செய்து கொண்டே இருப்போம். மற்றும் சிறிது நேரம் பரந்தாமத்தில் இருக்கக்கூடிய ஞான சூரியனாகிய சிவபாபாவின் அருகாமையில் அமர்ந்து கொள்வோம். பாபாவிடமிருந்து சக்திசாலி கிரணங்களை பெற்றுக்கொள்வோம். பிறகு இந்த சரீரத்தில் இரு புருவ மத்தியில் அமர்ந்து கொண்டு முழு உலகத்திற்கும் பிரகாசமான கிரணங்களை கொடுத்து கொண்டே இருப்போம். ஓம் சாந்தி.